உடன் பிறந்தவர்கள், அப்புறம் நண்பர்கள், உறவினர்கள் இவங்களை யாரையும் முழுசா நம்பக்கூடாது. அவங்களால நம்பிக்கை துரோகங்கள், அவங்களால பிரச்சனைகள், அப்புறம் பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகள் வர்றது, மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு அதனால பிரச்சனை வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. இவங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் இன்னும் அதிகரிக்க இந்த ஜல்லிக்கட்டு இருக்கு இல்லையா, அந்த ஜல்லிக்கட்டுல வந்து மாடு வந்து பாஞ்சு வெளியே வந்து பிடிபடாம இதை விட்டு ஓடி போயிடும். மாடு வெற்றி பெற்ற மாடு, அந்த மாடு அந்த மாதிரியான ஒரு வீடியோஸ் வந்து பார்க்கறதும் இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும்.
மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்?
இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து இவ்வளவு நாள் 12ஆம் இடத்துல சஞ்சரிச்ச குரு பகவான் வந்து இப்போ ஜென்ம குருவா வரப்போறார். 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் போது மறைமுக சூழ்ச்சிகள், மறைமுக எதிர்ப்புகள், பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, எதிரிகளால பிரச்சனை, ஜாமீன் கையெழுத்து போட்டு அதனால பிரச்சனைகள் வருவது, நிறைய பண இழப்புகள் வருவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது
இவர்களுடைய நலன்களை வந்து மேலும் அதிகரிக்க எந்த மாதிரியான பரிகாரங்கள்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமணம் ஆகாதவங்க தன்னுடைய அத்தைக்கும், திருமணம் ஆனவங்க தன்னுடைய மாமியாருக்கும் வந்து மஞ்சள் கலர்ல பட்டு புடவை வாங்கி வெள்ளி இது வியாழக்கிழமையில கொடுக்கறது ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இப்போ இவ்வளவு நாள் ஜென்மச்சனி நடந்திருக்கும். ஜென்மச்சனியில் அவங்களுக்கு நிறைய மனக்குழப்பங்கள்லாம் இருந்திருக்கும். அந்த நேரத்துல குரு பகவானும் 4ஆம் இடத்துல சஞ்சரிச்சிருந்தார். இப்போ அந்த ஜென்மச்சனி விலகி 2ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. இப்போ குரு பகவானின் சஞ்சாரம் பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல, குரு பகவான் 5ஆம் இடத்துல வரும்போது எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், உடல் ஆரோக்கியத்துல நல்ல மாற்றம் கிடைக்கிறது. அதே குழந்தைகளால மகிழ்ச்சி கிடைக்கிறது, குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, திருமணம் இல்லாதவங்க திருமணம் நடக்கிறது.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
குரு பயிற்சி ஆரம்பமாக போகுது. இந்த குரு பயிற்சியால எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் நன்மை பயக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த குரு பெயர்ச்சி வந்து பொதுவாகவே வந்து எப்பயுமே, அதாவது வந்து சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இது 3 பெயர்ச்சிகளும் வந்து முக்கியமாக நம்ம பார்க்குறது. அதில் வந்து குரு பெயர்ச்சி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 வருஷம், ஓகேங்களா. இது ராகு கேது பெயர்ச்சி 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். எந்த ராசிக்கும் வந்து எப்பயுமே ஒரு கெடுதல் இல்லை நல்லது அப்படின்றது வந்து சனியால் வரக்கூடிய பாதிப்புகள் ரொம்ப அதிகம். அப்படி சனியால் வரக்கூடிய பாதிப்புகள் அதிகமாக இருக்கிற நேரத்துலையும் ஒரு ராசிக்கு குரு வந்து நல்லா சாதகமாக வந்துருச்சுன்னா அந்த சனியால் வரக்கூடிய தீய பலன்கள் குறையும். அதனால வந்து குரு பெயர்ச்சி வந்து ஒரு முக்கியமான விஷயமா பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம சிம்ம ராசிக்கு வந்து இது அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி நடந்தப்போ அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏற்கனவே கண்டக சனி நடந்துட்டு இருந்து இப்போ அஷ்டம சனி போயிட்டு இருக்கு. இப்போ இந்த குரு பகவான் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமா வராரு. அப்படி சாதகமா வரும்போது அந்த அஷ்டம சனியால் வரக்கூடிய பாதிப்புகள் குறையும். ஸோ இந்த மாதிரி சொல்ல வரேன். ஸோ இதனால வந்து குரு பெயர்ச்சி வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் இந்த குரு பெயர்ச்சி படி ரிஷப ராசிக்கும் அப்புறம் சிம்ம ராசிக்கு, துலா ராசிக்கு, தனுசு ராசிக்கு, கும்ப ராசிக்கு உங்களுக்கெல்லாம் நல்ல அது அற்புதமான நல்ல பலன்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
கண்டிப்பா சார். இப்போ எல்லாரும் சொல்றாங்க குரு பயிற்சி அது 2025 குரு பயிற்சியே கிடையாது, 2026 தான் இருக்கு அப்படின்ற மாதிரி வதந்தி கிளப்புறாங்களா, இல்லைன்னா இது உண்மையா சார்?
இல்லைம்மா, குரு பெயர்ச்சி உங்களுக்கு வாக்கியப்படியும் வந்து உங்களுக்கு 11ஆம் தேதி மே 11 வந்து வாக்கியப்படி, திருக்கணிதப்படி மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி வந்துடுது. இந்த வருடம் வந்து அது சனி பெயர்ச்சி தான். அதாவது சனி பெயர்ச்சி இருக்கு இல்லையா, அது இந்த வருடம் வந்து வாக்கிய ரீதியாக சனி பெயர்ச்சி கிடையாது. அதனால தான் திருநள்ளாறுல வந்து அடுத்த மே வருஷம் 2026 மார்ச்சில் தான் சனி பெயர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. குரு பெயர்ச்சி வந்து இப்போ வாக்கியப்படியும் சரி திருக்கணித ரீதியாகவும் சரி இந்த மே மாதமே மே 11 வந்து வாக்கியப்படி, மே 14 வந்து திருக்கணிதப்படி நடக்கு.
சரிங்க சார். இப்போ ஒவ்வொரு ராசியா வந்து எந்த மாதிரியான குரு பயிற்சி பலன்கள் வந்து பார்க்கலாமா? இப்போ ஃபர்ஸ்ட் ராசியான மேஷம் ராசிக்கு எந்த மாதிரியான குரு பயிற்சி பலன்கள் நல்லா இருக்கு?
மேசராசிக்கு பார்த்தோம்னா இவ்வளோ நாள் வந்து ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிச்சுட்டு இருந்தார். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கும் போது எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், பொருளாதார மேன்மை, குடும்பத்தில் சந்தோஷம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுத்தியிருப்பார். ஆனால் இப்போ மூணாம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சியார். மூணாம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகும் பொழுது மனதில் ஒரு தைரியம், இந்த தைரிய குறைபாடு, அதாவது பயம், எதிர்காலம் பற்றிய பயம், சுய சந்தேகம், நம்மளால முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள், எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதுல முயற்சிகள், தடைகள், பிரச்சனைகள், இந்த மாதிரியானலாம் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதே நேரத்துல உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகளுக்கு அவங்களாலேயும் சில பிரச்சனைகள் வர்றது, அவங்க அதே மாதிரி பயணங்களின் போது இந்த நகையெல்லாம் தொலைக்கிறாங்க இல்லையா, அது வந்து இந்த மேசராசிக்காரர்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த டைம்ல. பயணத்தின் போது நகையை தொலைக்கிறது, மற்றவங்களுக்கு இரவல் கொடுத்து அந்த நகை தொலைஞ்சு போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மேசராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு ஒன்றும் பெரிய அளவு நற்பலன்கள் கிடையாது. அதே நேரத்தில் ஏழரை சனியோட தாக்கம் ஒரு பக்கம் இருக்கு. 12ஆம் இடத்துல சனி பகவானின் சஞ்சாரம், ராகுவோட சஞ்சாரம் 11ல இருக்குது. அதனால வந்து பொருளாதார நிலையில சில சிக்கல்கள் வந்தாலும் அவங்களுக்கு தேவைக்கு, செலவுக்கு தேவையான பண வரவு அவங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். இருப்பினும் உடன் பிறந்தவர்கள், அப்புறம் நண்பர்கள், உறவினர்கள், இவங்களை யாரையும் முழுசா நம்பக்கூடாது. அவங்களால நம்பிக்கை துரோகங்கள், அவங்களால பிரச்சனைகள், அப்புறம் பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகள் வர்றது, மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு அதனால பிரச்சனை வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கனால இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமா இருக்கும்.
இதை தடுக்கிறதுக்கு எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம்?
இதுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது முருகர், அதாவது குன்றின் மீது இருக்கும் குமரக்கடவுள் முருகரை வந்து வழிபடுறது அவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக. எப்பயுமே வந்து பக்கத்துலேயும் நம்ம எல்லா ஊர்லேயுமே முருகர் கோயில் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட தொலைவில் உள்ள முருகர் கோயிலுக்கு ஒரு வியாழக்கிழமையில போயிட்டு வர்றது, அதே நேரத்தில் மலை மீது இருக்கிற முருகன் கோயிலுக்கு இவங்களுக்கு வியாழக்கிழமையில போயிட்டு வர்றது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். நம்ம இன்னொரு வகையில் என்னோட ஸ்டைலில் ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த ட்ரெயின் பொம்மை இருக்கு இல்லையா, அந்த ட்ரெயின் பொம்மையை வந்து அவங்க கண்ணில் படுற இடத்துல அதாவது வச்சுக்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு அவங்க வீட்லேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ எங்கே ஒர்க் அதிகபட்சமான நேரம் இருக்கிறாங்களோ அங்கே அவங்க கண்ணில் படுற இடத்துல வந்து அந்த ட்ரெயின் பொம்மை வைக்கிறது அவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக.
கண்டிப்பா. இரண்டாவது ராசியான ரிஷப ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்?
இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து இப்போ இவ்வளோ நாள் ஜென்மத்தில் குரு பகவான் சஞ்சரிச்சிருந்தார். ஜென்மத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது மனதில் ஒரு கவலை, எதுலையுமே முடிவெடுக்க முடியாத சூழல், ஒரு மனக்குழப்பம், எதிர்காலம் பற்றிய பயம், எந்த விஷயத்தையுமே சிந்திக்க கூட மன அழுத்தத்தில் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இப்போ ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது அவங்களுக்கு இதுவரை இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிரும். எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் எல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அவங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பொருளாதார நிலை மிகப்பெரிய உயர்வு இருக்கும். பணப்புழக்கம் நல்லா உயரக்கூடிய நிலை இருக்கு. குடும்பத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்துல எல்லாருமே சந்தோஷமா இருக்கக்கூடிய நிலை. நிறைய பேருக்கு திருமணமாக திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கிறது, வேலையில பதவி உயர்வு கிடைக்கிறது. இந்த மாதிரி அற்புதமான காலகட்டமாக இந்த ரிஷபராசினருக்கு இந்த குரு பெயர்ச்சியால நடக்க போகுதுங்க.
பரிகாரம் வந்து இவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தடுக்கிறதுக்கு பரிகாரம் எந்த மாதிரியான பரிகாரம்?
இல்லை, பரிகாரன்றது வந்து எப்பவுமே வந்து நெகட்டிவ்க்கு மட்டும், ஒரு பிரச்சனைக்கான பரிகாரங்கள் மட்டும் கிடையாது. பரிகாரங்கள்ன்றது வந்து எப்பவுமே ஒரு விஷயத்தை பூஸ்ட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். அதாவது இவங்களுக்கு வரக்கூடிய நல்லதை இன்னும் நல்லா அதிகப்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரியும் நம்ம பரிகாரங்களை பயன்படுத்தலாம். இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரை ஒரு வெள்ளிக்கிழமையில போயிட்டு வழிபடுறது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதே நேரத்தில் இவங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் இன்னும் அதிகரிக்க இந்த ஜல்லிக்கட்டு இருக்கு இல்லையா, அந்த ஜல்லிக்கட்டில் வந்து மாடு வந்து பாஞ்சு வெளியே வந்து பிடிபடாமல் இதை விட்டு ஓடி போயிடும். மாடு வெற்றி பெற்ற மாடு, அந்த மாடு அந்த மாதிரியான ஒரு வீடியோஸை வந்து பார்க்குறதும் இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும்.
மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்?
இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து இவ்வளவு நாள் 12ஆம் இடத்துல சஞ்சரித்த குரு பகவான் வந்து இப்போ ஜென்ம குருவா வரப்போறார். 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் போது மறைமுக சூழ்ச்சிகள், மறைமுக எதிர்ப்புகள், பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, எதிரிகளால பிரச்சனை, ஜாமீன் கையெழுத்து போட்டு அதனால பிரச்சனைகள் வருவது, நிறைய பண இழப்புகள் வருவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது இப்போ ஜென்மத்துக்கு வரும்போது மனக்குழப்பங்கள் அதிகமாகும். எந்த விஷயத்திலும் முடிவெடுக்க முடியாத சூழல், மற்றவர்களால் தேவையற்ற வீண் பிரச்சனைகள், மனசுல வந்து தன்னால் முடியுமா முடியாது அப்படின்ற சுய சந்தேகம், இந்த மாதிரியான ஒரு மன அழுத்தத்திலே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த நாளில் வந்து எப்பவுமே கொஞ்சம் எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கிறதும், அவசரப்படாமல் இருக்கிறதும், எந்த விஷயத்தையும் நிதானமாகவும் பொறுமையாகவும் விழிப்புணர்வோட கையாளுறது இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். இந்த விஷயமா
கண்டிப்பா இவங்களுக்கு இதெல்லாம் தடுக்கிறதற்கு எந்த மாதிரியான பரிகாரங்களை மேற்கொண்டா நன்மையா?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுடுகாட்டில் போயிட்டு பிணம் எரிக்கிறாங்க இல்லையா, அந்த பிணம் எரிக்கிறதே இவங்க பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இவங்களுக்கு வரக்கூடிய தடைகள் பிரச்சனைகள்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
இப்ப லேடிஸ்லாம் வந்து போக முடியாது சார்.
லேடிஸ் போக முடியாதுன்றதுக்காக என்ன பண்ண, இந்த காசிலெல்லாம் பிணம் எரிக்கிற வீடியோஸ் வரும். ஓகேங்களா? காசியில் வந்து பிணம் இருக்கிற வீடியோஸ்லாம் நெட்டில் நிறைய அவைலபிளாக இருக்குது. அந்த மாதிரியான விஷயத்தையும் அவங்க பார்க்குறது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். கோயில் பரிகாரம் அப்படின்னும் போது பரிக்கல்ல இருக்கிற நரசிம்மரை போயிட்டு வழிபடுறது அவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும்.
நான்காவது ராசியான கடகம் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து
இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இவ்வளோ நாள் வந்து 11ஆம் இடத்துல குரு பகவானின் சஞ்சாரம் இருந்து 11ஆம் இடத்துல குரு பகவான் அவங்களுக்கு ஏற்கனவே அஷ்டமச்சனி நடந்துட்டு இருந்தது. அஷ்டமச்சனி நடந்துட்டு இருந்தாலும் 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் ஓரளவுக்கு அந்த அஷ்டமச்சனியோட தாக்கம் ஓரளவுக்கு அவங்களால கட்டுப்படுத்த முடியும் அப்படின்ற நிலைமையில அவங்க இருந்தாங்க. இப்போ 12ஆம் இடத்துக்கு குரு பகவான் அந்த நேரத்தில் அவங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு குரு பகவான் வரும்போது அஷ்டமச்சனியும் விலகிடுச்சு அவங்களுக்கு. 9ஆம் இடத்துக்கு சனி போயிடுச்சு. 12ஆம் இடத்துல வரும்போது தேவையற்ற வீண் விரயங்கள், உறவுகளால் நண்பர்களால் பிரச்சனைகள், நம்பிக்கை துரோகங்கள், பண விரயங்கள், ஓகேங்களா. அதே மாதிரி மருத்துவமனையில் போயிட்டு அட்மிட் ஆகிற சூழல், மருத்துவத்துக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய நிலை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த டைமில். இருந்தாலும் அஷ்டமச்சனி விலகிடுச்சு அவங்களுக்கு. அஷ்டமச்சனி விலகிட்டதுனால 9ஆம் இடத்துல சனி பகவான் போது பெரிய அளவு அவங்களுக்கு இந்த பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா அஷ்டமச்சனி விலகிறதே ஒரு பாசிட்டிவான விஷயம். அதனால வந்து 12ஆம் இடத்துல குரு பகவான் வந்தால் அவங்களுக்கு வரக்கூடிய தீமைகள் வந்து பெரிதளவில் அவங்களை பாதிக்காது.
இவங்க எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்தா இதுல இருந்து தடுக்கலாம்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது திருப்பதியில் இருக்கிற வெங்கடாஜலபதியை ஒரு திங்கட்கிழமையில போயிட்டு அவங்க வழிபடுறது, இல்லை பௌர்ணமி தினத்தில் போய் வழிபடுறது ஒரு சிறந்த பரிகாரம். அப்புறம் வந்து முதுமலை காடு இருக்கு இல்லையா, அந்த முதுமலை காட்டில் போயிட்டு அங்கே இருக்கிற யானைகளுக்கு வந்து லட்டு கொடுத்துட்டு வர்றது வந்து ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும்.
ஐந்தாவது ராசியான சிம்ம ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து இந்த குரு பெயர்ச்சியில் அதிகம்?
சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இப்போ அவங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. இப்போ கடந்த ஒரு 2.5 வருடமாக கண்டகச்சனி, இப்போ அஷ்டம சனி. அஷ்டம சனி நடக்கும்போது அவங்களுக்கு எடுக்கிற முயற்சிகளில் தடைகள், பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கிறது, எதிரிகளால் மறைமுக சூழ்ச்சிகள் வர்றது, சிறு சிறு விபத்துக்கள், எந்த விஷயத்தில் எடுத்தாலும் காலதாமதமாகிறது, தொழில் உத்தியோகத்தில் போட்டி பொறாமை, அதனால் பிரச்சனைகள், அது சூழ்ச்சிகளுக்கு இப்போ உள்ளாகிறது, சில பேருக்கு தொழில் இல்லாமல் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பொதுவாக இருக்கும். பட் இருந்தாலும் 11ஆம் இடத்துல குரு பகவானின் சஞ்சாரம் இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமையும் இவங்களுக்கு ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், அவ்வளோ எவ்வளோ பிரச்சனை தான் அதை சமாளிக்கக்கூடிய திறமைகள் ஏற்படும். எந்த நிலையிலும் பெரிய அளவு பாதிப்புகள் வராமல் இந்த ஒரு வருடம் குரு பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிற வரைக்கும் பெரிய அளவு பாதிப்புகள் வராமல் அவங்களால பார்த்துக்க முடியும். அதே நேரத்தில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதுலேருந்து வெளிவரக்கூடிய அந்த அதனால பாதிக்கப்படாத அளவுக்கு இவங்களை இவங்க சேஃப் பண்ணிக்குவாங்க.
இவங்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்தால் இன்னும் வந்து அவங்க மேன்மையா இருக்கும்?
இவங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது காஞ்சிபுரத்தில் சிங்கப்பெருமாள் கோயில் இருக்குது. அந்த சிங்கப்பெருமாளை போயிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமையில வழிபடுறது ஒரு சிறந்த பரிகாரம். அதே நேரத்தில் இவங்களுக்கு பிரச்சனைகள், ஏன்னா அஷ்டமச்சனி நடக்கும்பொழுது திடீர் திடீர்னு பிரச்சனைகள் வந்து அதிகமாகும். சில நேரத்தில் வந்து ரொம்ப பீக்குக்கெல்லாம் போகும். அந்த நேரத்தில் வந்து ஏற்கனவே நிறைய வீடியோஸ் வந்து நெட்டில் அவைலபிள். அதாவது ஒரு டாக்டர் வந்து சர்ஜரி பண்ணுற வீடியோஸ், அந்த மாதிரி அந்த பிரச்சனைகள் வர நேரத்தில் இல்லை ஒரு தொடர்ச்சியாக ஒரு சனிக்கிழமையில அந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துட்டு வர்றது அவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த கண்ணாடி இருக்கு இல்லையா, கண்ணாடி வந்து நீங்கள் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் போடுறாங்க, அந்த மாதிரி கடையில் போய் கேட்டிங்கன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன பீசஸாக ஒரு 30 பீஸ் இல்லை மாதத்துக்கு ஒரு 30 பீஸு இல்லை ஒரு 100 பீஸ் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு தினைக்கும் ஒரு சின்ன சின்ன கண்ணாடி, அதாவது ஒரு விரல் சைஸ் அளவுக்கு இருக்கிற கண்ணாடி பீசஸாக வாங்கிட்டு வந்துடணும். தினைக்கும் உடச்சி உடச்சி போடணும். அப்படி பண்ணும் பொழுது அவங்களுக்கு வந்து இந்த அஷ்டமச்சனோட தாக்கம் பெருசாக பாதிக்கும்.
ஆறாவது ராசியான கன்னி ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள்?
இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இப்போ குரு பகவான் வந்து 10ஆம் இடத்துக்கு வரார். பொதுவாக வந்து குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு வர்றது அந்த அளவுக்கு சாதகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது எல்லா வகையிலும் நல்ல விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஏற்படுது. எவ்வளோ பிரச்சனைகளும் அதுலேருந்து வெளியே வந்து எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம்லாம் கடந்த காலங்களில் ஏற்படுத்தியிருப்பார். 10ஆம் இடத்துல வரும்போது தொழில் மற்றும் உத்தியோகத்தில் பிரச்சனை கொடுத்துருவார். தான் எந்த தொழில் பண்ணாலும் அதில் நிறைய பிரச்சனைகள் சிக்கல்கள் வர்றது, இவங்களுக்கான மரியாதை கிடைக்காம போகிறது, இவங்களுக்கு தகுதிக்கு குறைவான பணிகளை செய்ய நிர்பந்திக்கப்படுறது, விரும்பத்தகாத இடம் மாற்றம். சில பேருக்கு அந்த இடம் போனால் பிடிக்காது, அந்த இடத்துக்கு அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இல்லை அவங்க ஒரு ப்ராஜெக்டில் இருக்காங்க, அந்த ப்ராஜெக்டில் சரியில்லைன்னு சொல்லிட்டு வேறு ப்ராஜெக்ட் அவங்கள மாற்றி விட்டுறது, அவங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே இவங்களுக்கு அகைன்ஸ்டாக ஒர்க் பண்ணுறது, இவங்களோட உயர் அதிகாரிகள் இல்லை சக ஊழியர்கள் எல்லாமே இவங்களுக்கு அகைன்ஸ்டாக ஒர்க் பண்ணுறது. அதே மாதிரி எங்கேனா கால தாமதம், எந்த விஷயத்துல ஒரு டிலே பண்ணி அதனால பிரச்சனை. நிறைய பேர் ஆஃபீஸ்க்கு வந்து டிலேவாக லேட்டாக போயிட்டு பிரச்சனை மாட்டக்கூடியவங்களாம் பார்த்துருப்பீங்க. அவங்களாம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இந்த கன்னிராசிக்காரங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணும். எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவங்க அந்த சூழ்நிலையை வந்து நாசுக்காக கையாளுறது அவங்களுக்கு நல்லதாக இருக்கும்.
இவங்க இதுல இருந்து தவிர்க்கிறதுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம்?
இவங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது சிங்கிரி கோயிலில் இருக்கிற நரசிம்மர், சிங்கிரி கோயில்னு விழுப்புரம் பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, அந்த கோயிலில் இருக்கிற நரசிம்மரை வழிபடுறது இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி புக்ஸ் உங்களுக்கு தெரியும், அந்த நார்மல் ஹிஸ்ட்ரி புக்ஸு இல்லை ஏதாவது ஒரு பெரிய அறிஞர்கள் இல்லை அரசர்கள் இல்லை விஞ்ஞானிகள், தாமஸ் ஆல்வா எடிசன் இல்லை அப்துல் கலாம், இந்த மாதிரி விஞ்ஞானிகள் இவங்களுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை வாங்கி இவங்க அதிகபட்சமாக எங்கே இருக்கிறாங்களோ அங்கே இருக்கிறது வச்சுக்கிறதும், அவங்க ஒரு நாளைக்கு சும்மா ஒரு பக்கமாவது அவங்க அதை பற்றி படிக்கிறதும், இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கும் ரொம்ப சாதகமாக இருக்கும். அவங்களுடைய வரக்கூடிய பிரச்சனைகளை தடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து முத்து படத்தில் வந்து உங்களுக்கு ஒரு சீன் வரும்.
அதாவது வந்து அவங்க முத்துவோட அப்பா வந்து பெரிய ரஜினிகாந்த் வந்து பெரிய பணக்காரராக இருப்பார். அப்புறம் ஒரு சின்ன பிரச்சனையில எல்லாத்தையுமே விட்டுட்டு பரதேசியாக வெளியே வந்துடுவார். ஸோ அந்த சீனை மட்டுமே அவங்க பார்க்குறதும் அவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அது வேலைக்கிழமையில பார்க்குறது நல்லது.
கண்டிப்பா. ஏழாவது ராசியான துலா ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கு?
இந்த துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்காரர்களுக்கு வந்து இப்போ குரு பகவான் இவ்வளவு நாள் 8ஆம் இடத்துல அஷ்டம குருவாக சஞ்சரிச்சிட்டு இருந்தார். அஷ்டம குருவாக இருக்கும் பொழுது நிறைய தடைகள், பிரச்சனைகள், உடல்நிலை பாதிப்பு, எதிரிகளால் சூழ்ச்சிகள் வர்றது, விபத்துக்கள் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுத்தியிருக்கும். இப்போ 9ஆம் இடத்துக்கு குரு பகவான் வரும்போது எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், உயர் அதிகாரிகளால் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிறது, பதவி உயர்வு கிடைக்கிறது, ஊதிய உயர்வு கிடைக்கிறது, இவங்களுக்கு எதிராக செயல்பட்ட உயர் அதிகாரிகள் இடம் ஆடுறது, அதே நேரத்தில் தந்தையால் நல்ல அனுகூலமான பலன், தந்தை வகை சொத்து இவங்களுக்கு கிடைக்கிறது, கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா இருக்கிறதுலேயே 9ஆம் இடத்துல குரு பகவான் வந்து அதிர்ஷ்டமும் தெய்வ அனுகூலமும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இவங்க ஒண்ணுமே பண்ணலனாலும் இவங்களுக்கு ஒரு வகை, ஏதோ ஒரு வகையில இவங்க வாழ்க்கையில் நல்லதுகள் நடக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்.
நன்மைதான் பயக்கும்.
அதிர்ஷ்டம்ன்றது அதுதானே. இவனுக்கு அது தகுதி இருக்குது இல்லை, இதெல்லாம் எதுவுமே பார்க்காது. அவங்க உழைப்புக்கு ஏற்ற கூலி அதெல்லாம் பார்க்காது. திடீர்னு பார்த்தா ஒரு 5 கோடி வருது அப்படின்னா அது அதிர்ஷ்டம் தானே. ஸோ அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி.
இவர்களுடைய நலன்களை வந்து மேலும் அதிகரிக்க எந்த மாதிரியான பரிகாரங்கள்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமணம் ஆகாதவங்க தன்னுடைய அத்தைக்கும், திருமணம் ஆனவங்க தன்னுடைய மாமியாருக்கும் வந்து மஞ்சள் கலர்ல பட்டு புடவை வாங்கி வெள்ளி இது வியாழக்கிழமையில கொடுக்கறது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும்.
எட்டாவது ராசியான விருச்சிக ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து அதிகம்?
இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இப்போ அவங்களுக்கு இவ்வளோ நாள் வந்து இந்த அர்த்தாஷ்டம சனி இருந்தது, அது விலகிடுச்சு. இப்போ ஆனால் இப்போ 7ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து அவங்களுக்கு நிறைய வகையில் பாசிட்டிவாக தான் இருந்தது. ஏன்னா அவங்க ராசியை பார்க்கறதுனால எவ்வளோ தடைகள் பிரச்சனைகள் தான் நல்லா சரியாகும், எல்லா வகையிலும் நல்ல மாற்றம் முன்னேற்றம்லாம் வரும். இப்போ 8ஆம் இடத்துல குரு போகும்போது அஷ்டம குருவாக சஞ்சரிக்கும். அஷ்டம குருவாக சஞ்சரிக்கும் போது தடைகள், பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், எதுலையுமே முடிவெடுக்க முடியாத சூழல், உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, எதிரிகளால் பிரச்சனை, பணம் முடக்கமாகிறது, சின்ன சின்ன விபத்துகள் இந்த மாதிரிலாம் வர வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அவங்க கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது.
இவங்களுக்கு பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தா
இவங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற டீ கடைக்கு போயிட்டு அங்கே வந்து உளுந்து வடையும் இது டீயும் சாப்பிட்டு வர்றது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும்.
கண்டிப்பா. ஒன்பதாவது ராசியான தனுசு ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து அதிகம்?
இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இவ்வளவு நாள் வந்து 6ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம். இந்த 6ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் இருக்கும்போது எடுக்கிற முயற்சிகளை தடைகள் வர்றது, உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, எதிரிகளால் பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், நிறைய பேர் கடனே இல்லாத இருந்து கூட இந்த காலத்தில் கடன் வாங்கக்கூடிய சூழலுக்கு வர்றது, வங்கி கடனுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வங்கி கடன் கிடைக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து 7ஆம் இடத்துல குரு பகவான் வரார். 7ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிரும். கணவன் மனைக்குள் ஒரு நல்ல அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. எடுக்கும் முயற்சிகளும் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். எந்த விஷயத்துல எடுத்தாலும் எல்லாத்துலேயும் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே இடத்துல வியாபாரத்தில் மிகப்பெரிய மேன்மைகள் கிடைக்கிறது. தொழில் உத்தியோகத்தில் உயர்வுகள் கிடைக்கிறது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் கிடைக்கிறது. இவங்களுடைய திறமை மற்றவர்கள் அங்கீகரிக்கிறது. மக்களிடையே பிரபலம் ஆகிறது. இந்த மாதிரியான அற்புதமான காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்க போகுதுங்க.
இவர்களுக்கு பரிகாரங்கள் அப்படின்னா எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்தால் நல்லா இருக்கும்?
இவங்களுக்கான பரிகாரம்னா ஆலங்குடியில் இருக்க குரு பகவானை வந்து அவங்க ஒரு வியாழக்கிழமை போயிட்டு வழிபடுறது ஒரு சிறந்த பரிகாரம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு இன்னொரு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமணம் நிகழ்வுகள் எதங்க இவங்க நண்பர்களிடையோ இல்லை சொந்தக்காரங்க உறவுக்காரங்களிடையோ ஏதோ திருமணம் நடக்குதுன்னா அந்த நிகழ்வுக்கு போயிட்டு வர்றது, இல்லை திருமணம் ஆகிற மாதிரியான வீடியோக்களை அடிக்கடி பார்க்கறது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும்.
10வது ராசியான மகர ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து அதிகமா இருக்கும்?
இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது இப்போ இவ்வளோ நாள் 5ஆம் இடத்துல குரு பகவான் செஞ்சுட்டான். 5ஆம் இடத்துல குரு பகவான் செஞ்சோம் அவங்க ஏழரை சனியோட தாக்கம் இருந்தாலும் 5ஆம் இடத்துல சனி ஓரளவுக்கு எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள், அந்த ஏழரை சனியை சமாளிக்கக்கூடிய நிலை அவங்களுக்கு இருந்திருக்கும். பட் இப்போ வந்து ஏழரை சனி விலகிடுச்சு. பட் குரு வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். குரு 6ஆம் இடத்துக்கு போகிறது அந்த அளவுக்கு சாதகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள், மனக்கசப்புகள், கடன் பிரச்சனைகள் வர்றது, அப்புறம் இவங்களுக்கு கடன் இல்லை அப்படி கடனே இல்லாமல் இருந்தாலும் இந்த நேரத்தில் கடன் வாங்கக்கூடிய சூழல். அப்போ வங்கி கடனுக்கு வேற ஏதாவது தொழில் தொடங்குறதுக்காக அலைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வங்கி கடன் கிடைக்கிறது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, புதுசாக வேலைக்கு வேலை கிடைக்கிறது. பட் அவங்க அந்த வேலையில திருப்தி இல்லாத நிலை இருக்கும். ஸோ ஆனால் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு நடக்க போகுது. கணவன் மனைக்குள்ள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது நல்ல விஷயமா இருக்கும்.
இவங்க எந்த மாதிரியான பரிகாரங்களை மேற்கொள்ளலாம்?
இவங்களுக்கான பரிகாரம்னா மதுரையில் பார்த்தீங்கன்னா இந்த 18ஆம் படி கருப்பு இருக்குது. அந்த கருப்புசாமி கோயிலுக்கு இவங்க ஒரு சனிக்கிழமையில போயிட்டு வர்றது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதே நேரத்தில் வண்டலூர் ஜூக்கு வந்து ஒரு சனிக்கிழமையில போயிட்டு வர்றதும் அவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம்.
11வது ராசியான கும்ப ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் அதிகமா இருக்கும்?
இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இப்போ இவ்வளோ நாள் ஜென்மச்சனி நடந்திருக்கும். ஜென்மச்சனியில் அவங்களுக்கு நிறைய மனக்குழப்பங்கள்லாம் இருந்திருக்கும். அந்த நேரத்தில் குரு பகவானும் 4ஆம் இடத்துல சஞ்சரிச்சிருந்தார். இப்போ அந்த ஜென்மச்சனி விலகி 2ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. இப்போ குரு பகவானின் சஞ்சாரம் பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல, குரு பகவான் 5ஆம் இடத்துல வரும்போது எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றம் கிடைக்கிறது. அதே குழந்தைகளால் மகிழ்ச்சி கிடைக்கிறது, குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, திருமணம் இல்லாதவங்க திருமணம் நடக்கிறது, காதல் முயற்சிகள்லாம் வெற்றி பெறுவது, இந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். தெய்வ அனுகூலம் கிடைக்கிறது. நீண்ட நாள் இவங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாம் நீங்கள் கோயிலுக்கு போகாமல் இருக்காங்க அப்படின்னா அந்த பிரார்த்தனை நிறைவேற்றுறதுக்காக போகிறது, புனித யாத்திரை போகிறது, இந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டம். இவங்க மனதில் ஒரு தெளிவு ஏற்படும். எவ்வளோ நாள் தடைகள், இவ்வளோ நாள் இவங்க தெரியாமல் பண்ணிட்டு இருந்த தப்பெல்லாம் இவங்க சரி பண்ணிட்டு எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் கிடைக்கிறது, எல்லா வகையிலும் முன்னேற்றங்கள் கிடைக்கிறது, தொழில் உத்தியோகத்தில் மிகப்பெரிய உயர்வுகள் கிடைக்கிறது. இந்த மாதிரி அற்புதமான காலகட்டமாக இருக்கும்.
இவங்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள்னா மேலும் நன்மை அடையும்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது குச்சனூர்ல இருக்கிற சனி பகவானை ஒரு சனிக்கிழமையில போயிட்டு வழிபடுறது அவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். அதுக்கப்புறம் சனிக்கிழமையில வந்து ஜாங்கிரியை வாங்கி அந்த ஜாங்கிரி இவங்க சாப்பிட்றதும் ஜாங்கிரி வந்து தானம் பண்றதும் ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும்.
12வது ராசியான மீன ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் அதிகமா இருக்கும்?
இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அவங்களுக்கு மூணாம் இடத்துல குருபகவான் சஞ்சாரம். மூணாம் இடத்துல குருபகவான் சஞ்சாரிக்கும் போது எல்லா வகையிலுமே தடைகள், பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், சுய சந்தேகம், தன்னால் முடியுமா முடியாதா அப்படின்ற எண்ணம், ஒரு மாதிரி பய உணர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இப்போ நான்காம் இடத்துக்கு குருபகவான் சஞ்சாரம் இதுவரை இருந்த தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். சகோதரர்களால் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய நிலை இருக்கு. இருந்தாலும் தாய் உடல்நல பாதிப்பு, தாயுடன் கருத்து வேறுபாடுகள், உறவுகளால் மனக்கசப்புகள் வருவது, வீடு, வாகனம், சொத்து தொடர்பான பிரச்சனைகள் வருவது, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வாகன பயணங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது நல்லது.
இவங்க எந்த மாதிரியான பரிகாரங்களை மேற்கொள்?
இவங்களுக்கான பரிகாரம்னா திருச்செந்தூர்ல இருக்கிற முருகப்பெருமான ஒரு வியாழக்கிழமையில போயிட்டு வழிபடுறது ஒரு சிறந்த பரிகாரம். அதே நேரத்தில் வீட்டில் வந்து மீன் வளர்க்குறது, மீன் தொட்டி வச்சு அந்த மீன் வளர்ப்போம் இல்லையா, அந்த மீன் வளர்க்குறது, மீனுக்கு வந்து குளத்துல இருக்கிற மீனுக்கு பொறி போடுறது, உணவு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும்.
கண்டிப்பா இப்ப குரு பயிற்சியால பல நன்மைகள் தீமைகள் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத நீங்க சொல்லிட்டீங்க. இதே மாதிரி வேறொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.